armstrong கொலை வழக்கில் வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். இயக்குனர் நெல்சன் கொடுத்த விளக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவரான armstrong கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி கொடூரமான முறையில வெட்டி கொல்லப்பட்டாரு. இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்களை கைது செஞ்சிட்டாங்க. அதில் முக்கியமான குற்றவாளியாக கருதப்படும் ராவு சம்போ, செந்தில் உள்ளிட்டவர்களை போலீசார் இதுவரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ராவு சம்போவின் நண்பரான மொட்டை கிருஷ்ணனுக்கு இயக்குனர் மனைவி அடைக்கலம் கொடுத்ததாகவும் அவருடைய வங்கி கணக்குக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் பரிமாற்றப்பட்டதாகவும் தகவல் வெளிவந்துச்சு. இதற்கு இயக்குனர் நெல்சன் திலீப் குமாருடைய மனைவி மோனிசா தரப்புல இருந்து இது முற்றிலும் பொய்யான தகவல் என விளக்கம் அளிச்சிருந்தாங்க. தற்பொழுது armstrong கொலை வழக்கு தொடர்பாக இயக்குனர் நெல்சனிடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகிய நிலையில armstrong கொலை வழக்கு சம்பந்தமாக என்னிடமோ எனது மனைவியிடமோ எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படவில்லை. அது மட்டும் இல்லாம காவல்துறையிலிருந்து எங்களுக்கு எந்த ஒரு சம்மனும் வரவில்லை. இது முற்றிலும் பொய்யான தகவல் நெல்சன் திலீப் குமார் பேசியிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு.